Hello friends, welcome to Spicy Singapore. என்னோட கசின் அண்ணா ஒருத்தர் இங்கே சிங்கப்பூரில் இருக்கார். இந்த வருஷம் தீபாவளிக்காக ஊருக்கு போயிருந்தார். அவர்கிட்ட அம்மா கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் இப்போ கொடுத்து அனுப்பியிருக்காங்க. நானும் இங்கே எனக்கு தேவைப்படுற ஒரு சில திங்ஸ் எல்லாம் கேட்டிருந்தேன். மற்றதெல்லாம் அம்மா வச்சுருக்காங்க. சிங்கப்பூரில் கொரியர் Parcel அந்த மாதிரி எதுவுமே இது வரைக்கும் நாங்கள் போட்டதில்லை. ஏன்னா நம்ம ஊர்க்காரங்க சொந்தக்காரவங்கெல்லாம் இங்கே சிங்கப்பூரில் நிறைய பேர் இருக்கிறதுனால அப்பப்போ ஊருக்கு போயிட்டு வருவாங்க. அவங்கக்கிட்ட ஏதாவது முக்கியமாக தேவைப்பட்டுச்சுன்னா இந்த மாதிரி கொடுத்து அனுப்ப சொல்கிறது. நாங்களும் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் லீவ் டைமில் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது ஊருக்கு போயிட்டு வந்துடுவோம். ஃபேமிலியாக போகும்போது லக்கேஜ் நிறையா இருக்கிறதுனால தேவைப்படுற திங்ஸ் எல்லாம் அப்போவே எடுத்துகிட்டு வந்துடுறது. அதில் நம்ம முக்கியமாக எடுத்துகிட்டு வர்றது மசாலா பொருளாக தான் இருக்கும். தீர்ந்துடுச்சுன்னா இந்த மாதிரி இடையில வரவங்கள்ட்ட கொடுத்து அனுப்புவாங்க. இதில் மிளகாய் தூளும் மல்லித்தூளும் இருக்குது. ஒரு ஒரு கிலோ கேட்டிருந்தேன். அம்மா எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு தெரியலை. எப்படியும் ஒரு கிலோவுக்கு மேலேயே தான் இருக்கும். நாங்கள் வரும்போது எடுத்துகிட்டு வந்ததெல்லாம் இன்னமும் இருக்குது. அதனால தான் கொஞ்சமாக கேட்டிருந்தேன். இதில் மோர் மிளகாய் இருக்குது. அது உள்ளேயே காய வச்ச மாங்காயும் எலுமிச்சம்பழமும் கொஞ்சம் வச்சுருக்காங்க. ஏற்கனவே நாங்கள் வரும்போது எடுத்துகிட்டு வந்த மிளகாயும் கொஞ்சம் இருக்குது. அப்பா இப்போ வயலில் காஷ்மீர் மிளகாய் வச்சுருக்காங்களாம். அந்த காயிலிருந்து போட்ட ஊறுகாய் தான் இது. சாம்பார் சாதம் தயிர் சாதம்லாம் சாப்பிடும்போது என் பொண்ணு இந்த மோர் மிளகாய் கேட்பா. காஷ்மீர் மிளகாயில் காரமும் அந்த அளவுக்கு இருக்காது. பிள்ளைங்க சாப்பிட்றதுனால அந்த மிளகாயில் காய வச்சு இந்த தடவை கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அப்புறம் இதில் வந்து உளுந்து களி செய்கிறதுக்குள்ள மாவு இருக்குது. ஒரு கிலோ போதுன்னு சொன்னேன். அம்மா இதில் ரெண்டு கிலோவுக்கு மேலேயே வச்சுருக்காங்க. நான் மட்டும்தான் இதை சாப்பிடுவேன். எங்கள் வீட்டில் வேறு யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதுவும் எப்பாவது தான் செய்வேன். இந்த மாவு அரைக்கிறதுக்கு அம்மா எப்போவுமே உளுந்தெல்லாம் விறகடுப்பில் தான் வறுப்பாங்க. அதோட ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து இந்த மூணு பேக்கெட்லேயும் உளுந்து இருக்குது. இந்த உளுந்தும் அப்பா வயலில் போட்டிருந்தது தான். இதில் வந்து அம்மா கொஞ்சம் ரவா உருண்டை செஞ்சு வச்சுருக்காங்க. பிள்ளைங்க ரெண்டு பேருமே ஸ்வீட்ஸ் எல்லாம் அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நான் மட்டும்தான் எப்பாவது எடுத்துப்பேன். நான் தீபாவளிக்கு இந்த ஸ்வீட்லாம் செய்யலை, சும்மா சாப்பிட்டு பார்க்கலான்னு ரெண்டு இது மட்டும் கேட்டிருந்தேன். அம்மா இவ்வளோ வச்சுருக்காங்க. தீபாவளிக்கு செஞ்சது நல்லா வந்ததுனால இப்போ எங்களுக்கு கொடுக்கறதுக்காக கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுருக்காங்க. இந்த உளுந்தெல்லாம் எப்படியும் பதினஞ்சு கிலோவுக்கு குறையாம ஒவ்வொரு வருஷமும் எடுத்துகிட்டு வந்துடுவோம். வீட்டுக்கு தேவையான அளவு உளுந்து வர்ற மாதிரி அப்பா எப்போவுமே வயலில் கொஞ்சம் இடத்துல விதைச்சிருவாங்க. ஆரம்பத்தில் இருந்தே நான் இந்த உளுந்து தான் தோசை இட்லிக்கெல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுவே பழகிடுச்சு. இதுவே தேவையான அளவு இருக்கிறதுனால நான் இங்கே வாங்குறதில்ல. அப்புறம் அம்மா தங்கச்சியெல்லாம் எனக்கு கொஞ்சம் ட்ரெஸ்ஸும் எடுத்திருந்தாங்க. நானும் ஒரு சிலதெல்லாம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அமேசானில் ரெண்டு ஹேண்ட்லூம் காட்டன் சாரியும் ஒரு சுடிதாரும் வாங்கியிருந்தேன். இது வந்து அம்மா தஞ்சாவூர் போனப்போ அங்கே உள்ள சென்னை சில்க்ஸில் எடுத்திருக்காங்க. இதோட மெட்டீரியல் என்னென்னு தெரியலை, ஆனால் நல்லா சாஃப்டாக இருந்தது. வீனக் பேட்டர்னில் ஒரு லாங் டைப் குர்த்தி. அடுத்து இந்த ஒரு டாப்பை பேண்டலூன்ஸில் எடுத்திருக்காங்க. இது பியோர் காட்டன் மெட்டீரியலில் அழகான ஒரு கருநீல கலரில் இருந்துச்சு. இதெல்லாமும் தீபாவளிக்கு ஒரு மாதம் முன்னாடி தஞ்சாவூர் போயிருந்தாங்க, அப்போ எடுத்தது. இதில் உள்ள அந்த எம்ப்ராய்டரி டிசைன் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அடுத்து இந்த ஒரு டாப்பும் சென்னை சில்க்ஸில் எடுத்தது தான். இது ஒரு மாதிரி பாசி பச்சை கலரில் சிம்பிளான டிசைனில் இருந்தது. இதுவும் நல்ல ஒரு காட்டன் மெட்டீரியலில் தான் இருந்துச்சு.
அடுத்து அழகான ஒரு மஸ்டர்ட் கலரில் உள்ள இந்த டாப்பு என் தங்கச்சி வாங்கினது. அவங்க சென்னை போயிருந்தப்போ அங்கே உள்ள ஜூடியோ போயிருக்காங்க. அங்கே எடுத்தது தான் இதெல்லாமும். இதுவும் காட்டன் மெட்டீரியல் தான். சிம்பிளான ஒரு டிசைனில் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த பிங்க் கலர் டாப்பும் அங்கே வாங்கினது தான். இதுவுமே ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய டாப்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் தான் வெயிட் அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு ரெண்டு பீஸ் மட்டும் வைக்க சொல்லியிருந்தேன். அடுத்து இந்த ஒரு சுடிதார் செட்டு நான் அமேசானில் ஆர்டர் பண்ணது. இதை நான் ஆர்டர் பண்ணி வர வரைக்குமே எப்படி இருக்குமோ தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உண்மையாகவே ரொம்ப சூப்பரான ஒரு மெட்டீரியலில் இருந்துச்சு. இதோட மெட்டீரியலை நான் வெப்சைட்டில் பார்க்கும்போது ரேயான் பிளெண்டுன்னு தான் போட்டிருந்துச்சு. ஆனால் சாஃப்டான ஒரு மெட்டீரியலில் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாகவும் இருந்தது. இதோட ஷால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்ல நீளமாகவும் பியோர் காட்டன் மெட்டீரியல்லையும் இருந்தது. ரேட்டும் ரொம்ப கம்மி தான், அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா தான் போட்டிருந்தாங்க. இதே மெட்டீரியலில் நிறைய கலர்ஸ் டிசைன்லையும் இருக்குது. இதை பார்த்துட்டு இதோட மெட்டீரியல் ரொம்ப பிடிச்சிருந்ததுனால என்னோட தங்கச்சியும் இதுலேயே வேற ஒரு கலர் ஆர்டர் பண்ணியிருந்தா. அறுநூத்தம்பது ரூபாய்க்கு இது ஒரு நல்ல ஒர்த்தான செட்டுன்னே சொல்லலாம். இதில் டாப்பில் எந்த ஒரு டிசைனும் இல்லை, ப்ளைனாக தான் வருது. ஷாலில் மட்டும் கொஞ்சம் டிசைன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த ஒரு ஹேண்ட்லூம் காட்டன் சாரீ, இது நான் அமேசானில் ஆர்டர் பண்ணது. பியோர் காட்டன் மெட்டீரியலில் ரொம்ப சாஃப்டான ஒரு சாரீ. இதோட ரேட்டும் ரொம்ப கம்மி, ஐநூறு ரூபான்னு நினைக்கிறேன். அதே கலரில் ரன்னிங் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இதே மெட்டீரியலில் ரெண்டு புடவை ஆர்டர் பண்ணியிருந்தேன். இன்னொன்று மல்டி கலரில் இருக்கும். இந்த சாரீக்கு மேட்சிங்காக இந்த ஒரு ப்ளவுஸும் வாங்கியிருந்தேன். இந்த சாரீக்கெல்லாம் அதே கலரில் ப்ளவுஸ் போடுறத விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக மேட்ச் பண்ணோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ப்ளவுஸ் மீஷோவில் வாங்கினது. இதோட விலை இரநூத்தி பத்து ரூபா. சாரி நல்லா டார்க் மெரூன் கலரு. அம்மா ஃபோட்டோ எடுத்து அனுப்பி தான் நான் பார்த்து அதுக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் ஆர்டர் பண்ணினேன். இந்த ப்ளவுஸ் கரெக்டாக இருக்குமா என்னென்னு தெரியாமல் தான் ஆர்டர் பண்ணினேன். ஆனால் பரவாயில்ல, ஓரளவுக்கு மேட்சிங்காகவே அமைஞ்சிடுச்சு. ஃபோட்டோவை மட்டும் பார்த்து நான் இங்கேருந்து ஆர்டர் பண்ணது தான் எல்லாமே. நான் அமேசானில் வாங்கியிருந்த இன்னொரு மல்டி கலர் சாரிக்கு அதோட மேட்சிங் ப்ளவுஸ் போட்டால் தான் நல்லாயிருக்கும்னு அம்மா சொன்னாங்க. தீபாவளி டைம்ங்கிறதுனால நம்ம அவசரமாக ப்ளவுஸும் தச்சு வாங்க முடியாது. அதனால் ஊருக்கு போகிறப்போ ப்ளவுஸ் தச்சு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வரலான்னு அங்கேயே வைக்க சொல்லிட்டேன். அடுத்து இந்த ஒரு புடவையும் அம்மா எனக்கு எடுத்திருந்தாங்க. இந்த சாரிக்கும் அட்டாச்சு ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதே கலரில் என்கிட்ட ஏற்கனவே இங்கே ஒரு ப்ளவுஸ் இருக்குது, அதனால் மேட்ச் பண்ணிக்கலான்னு இந்த சாரியும் கொடுத்து அனுப்ப சொல்லியிருந்தேன். அப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் மஞ்சள் கயிறு, குங்குமம், பொட்டு அதெல்லாம் வச்சுருக்காங்க. வீடு பக்கத்தில் இருக்கிற தமிழ் கடையில் இதெல்லாம் சில நாளைக்கு கிடைக்கும், சில நாளைக்கு இருக்காது. ஏதாவது சின்ன சின்னதாக ஃபெஸ்டிவல் டைமில் இந்த மாதிரி மஞ்சள் கயிறு தேவைப்படும் போது இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி லிட்டில் இண்டியா போனோன்னா எல்லா நாள்லையுமே இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். அப்புறம் அமேசான் மீஷோவில் நான் வாங்கின சுடிதார், சாரி, ப்ளவுஸோட லிங்க் யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கொடுக்குறேன். இதில் எதுவுமே விளம்பரம் கிடையாது. ப்ராடக்ட் நல்லா இருக்கிறதுனால ஜஸ்ட் ஒரு ஷேரிங், அவ்வளோதான். இதெல்லாமும் தான் அம்மா இந்த தடவை எனக்காக ஊர்லேருந்து கொடுத்து அனுப்புனது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.